ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக paneer butter masala எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஹோம்மேட் paneer தாங்க. இந்த paneer எடுத்து நமக்கு தேவையான சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை அதில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம செய்யலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற மூணு தக்காளி அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது கடாயில் பட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை இதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், தேவையான அளவு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்தா போதும். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கட்டியாக வர ஸ்டேஜில், நல்லா திக்காக வரப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க paneer அதில் சேர்த்துக்கோங்க. paneer சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அடுத்தது இறக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து நம்ம இறக்கிட்டு நமக்கு டேஸ்டியான paneer butter masala ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.